கடலூர் மாவட்டம் சிதம்பரம் லெப்பை தெரு பள்ளிவாசல் முன்பாக புர்கா அணிந்த பெண் ஒருவர் கையில் பச்சிளம் குழந்தையுடன் நின்றிருந்தார். அவருடன் தந்தை மற்றும் உறவினர்கள் சிலரும் வந்திருந்தனர். திடீர் என பள்ளிவாசல் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த பள்ளிவாசல் நிர்வாகி அவர்களை வெளியே போகச் சொன்னதும் புர்கா அணிந்த பெண், எனக்கு மதம் மாற்றி திருமணம் செய்து வைத்தது நீங்கள்தானே, அந்த பையன் ஓடிட்டான், போலீசார் அவர்களுக்கு சாதகமாக பேசுகின்றனர், என் குழந்தைக்கு தந்தை வேண்டும், எனக்கு நீதி வேண்டும் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ஏங்க யாரு இல்லைங்க? ஏங்க நாங்க நிர்வாகத்தீங்க தான் எங்களை வந்து மதம் மாத்தி கல்யாணம் வச்சிருக்கீங்க. எங்களை வந்து மதம் மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா? போட்டோ எடுத்தீங்க, ஆதாரம் எடுத்தீங்க சார்.
இதையடுத்து அவரிடம் விசாரித்த போது மதம் கடந்த காதலால் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை விவரித்தார் சிதம்பரம் கொத்தங்குடி தெருவைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவரது மகளான மகேஸ்வரி.
கொன்னுருவோம், உடனே உன் பிள்ளைய கொன்னுட்டு என் பிள்ளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வைப்போனே சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தேவை என் குழந்தைக்கு அப்பா மட்டும்தான். அந்த பையனை
இவர் அம்பலத்தாடி மட தெருவைச் சேர்ந்த ஆஷிக் என்பவரது மகன் பக்கிம் அஸ்லாமிற்கு சொந்தமான ஐஸ்கிரீம் கடையில் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது மகேஸ்வரியை காதலித்த பக்கிம் அஸ்லாம் திருமணம் செய்து கொள்வதாக கூறி அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதனால் கர்ப்பிணியான மகேஸ்வரியை திருமணம் செய்து கொள்ள பக்கிம் அஸ்லம் மறுத்துள்ளார். அவரது தந்தை ஆஷிக் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் மகேஸ்வரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் தங்கள் மதத்திற்கு மாற வேண்டும் என நிபந்தனை விதித்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து மதம் மாறிய மகேஸ்வரிக்கு ஆயிஷா என்று புதிதாக பெயர் வைக்கப்பட்டு கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியன்று இதே பள்ளிவாசலில் வைத்து நிக்கா நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஜனவரி பதினாறாம் தேதி மகேஸ்வரி என்ற ஆயிஷாவுக்கு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் ஆயிஷாவின் கணவர் பக்கிம் அஸ்லாம் தலைமறைவானதாகவும் தனது கணவரை அவரது தந்தை மறைத்து வைத்திருப்பதாக சிதம்பரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆயிஷா புகார் அளித்துள்ளார். போலீசார் தனது புகாரை முறையாக விசாரிக்காததால் தன்னை மதம் மாற்றி திருமணம் செய்து வைத்த பள்ளிவாசலில் உள்ள ஜமாத்தாரிடம் நியாயம் கேட்டு வந்திருப்பதாக ஆயிஷா தெரிவித்தார்.
எப்படி என் புருஷன் எங்க இருக்கான், எப்படி இருக்கான்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. மறுபடியும் நாங்கள் நடு ரோட்டில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து கல்யாணம் பண்ணதுக்கு இங்கே நியாயம் கேட்டு வந்தோம்.
சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட மகளிர் போலீசார் அந்த பெண்ணிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். தனது மகளுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டு அவரது தந்தை சீனிவாசன் தெரிவித்தார்.
உன் அப்பா வந்து சொல்லிட்டு போட்டான். பையன் வந்தான். உங்களுக்கு வந்து யாரும் விருப்பம் இல்லை, உங்க இஷ்டம். என்ன டைம் போறான். எப்ப டைம்
வேண்டாம்னு சொல்ல போய் தான் நான் எஃப்ஐஆர் போட்டேன்.
தொழுகைக்காக வருபவர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்பதால் பள்ளிவாசலின் வாயில் அருகில் அமர்ந்து தர்ணா போராட்டம் செய்தனர். சம்பந்தப்பட்ட இளைஞரை அழைத்து விசாரித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக போலீசார் உறுதியளித்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். தங்களுக்கு நியாயம் கிடைக்காவிட்டால் மதம் மாறிய அந்த பெண்ணும் அவளது குழந்தையும் பள்ளிவாசல் முன்பு தீக்குளிப்பார்கள் என்று அந்த பெண்ணின் உறவினர் பகிரங்கமாக கூறிச் சென்றார்.
அந்த பொண்ணோட குழந்தை கையில் இருக்கிற நிலைமை என்னன்னு தெரியல. ஒரு வாரத்துல தெரியாதுன்னா வெள்ளி கம்பெனிக்கு வந்து ஜமாத் வாசலே நின்று மரணம் வச்சு கொஞ்சம் செத்துருவோம்.
பாலிமர் செய்திகளுக்காக சிதம்பரம் செய்தியாளர் செல்வ கணபதி.